இது மாருதி ஈகோ ஈகோன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஈகோ இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி வெர்ஷா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஓல்டு டைப். இது இது ஒன்று இருபது பட்ஜெட் வருதுங்க சார். பெட்ரோல் வண்டிக்கு வந்து ஒரு ரேட் இருக்கும், டீசல் வண்டிக்கு ஒரு ரேட் இருக்குது. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு சொல்லலான்ட்டு இருந்தது, ஒன்று ஐம்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாங்க.
சரி.
ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய்வீல் எல்லாமே வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருதுங்க. மெக்கானிக் வந்து கூட்டு வந்து செக் பண்ணி கூட எடுத்து நம்பி எடுத்துக்கலாம். நாங்கள் சொல்கிறதுங்கிறத விட நம்பி எடுத்துக்கலாம். ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கொடுத்துடலாம் சார். ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு இல்லை ஒன்று அறுபதுனா கொடுத்துடலாம், விடுங்க.
ம்
Hi friends, welcome to Real Value Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரூபா பட்ஜெட்லேருந்து ரெண்டு ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்மள்ட்ட வண்டி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஏழு வண்டி இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தான் வண்டியே இருக்குது. அது உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க இதே சேனலில். ஸோ ஜி, நம்மளோட கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்மளோட கன்சல்டிங் வந்து திருப்பூர் பல்லடம் ரோடு வீரபாண்டியிலேருந்துங்க, பழவஞ்சிபாளையம் ரோட்டில் காளிக்குமார சுவாமி கோயிலுக்கு நியர்பையாக இருக்குது REAL VALUE CARS. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த பட்ஜெட்டான கார் தான். ஒன்று டு ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் நம்மக்கிட்ட கார் இருக்குது. எல்லா விதமான பிராண்ட் கார்களும் நம்மக்கிட்ட இருக்குது. வாங்க கார்களை பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா கொரோலா. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கெட்டில் நல்ல ஒரு வேல்யூவேஷன் இருக்கிற வண்டி. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டா இன்ஜின் அப்படின்னாவே நிறைய நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இப்போ இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு, உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஜி, அது என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
சார் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. நாலு வீலுமே அலாய் வீல் இருக்குது. சென்ட்ரல் லாக்கிங், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குங்க. வண்டி வந்து ஜி வண்டியோட விலை ஒரு ரெண்டு ரூபா கொடுத்துடலாங்களா?
ஜி, மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ரூபா வரைக்கும் போகுதுங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஒரு ஒரு மாதமாக நம்மளது யூடியூப் சேனலில் வீடியோஸ் போடல, இப்போ தான் வந்திருக்கிறாரு.
சரி.
அவருக்காகவே இந்த வண்டியை ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு இல்லை ஒன்று அறுபதுனா கொடுத்துடலாம், விடுங்க.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே நல்லா சூப்பர் ப்ரைஸுக்கு போகிற வண்டி. ஐ டென்னு ஐ டுவெண்ட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டு கிடைக்கவே கிடைக்காது. போன வாரம் ஒரு வண்டி கொடுத்தோம். ஸோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது, இன்னும் விளம்பரம் கூட போடல. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆட் போஸ்ட் நேற்று தான் ஒன்று பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி, நல்ல ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ஸோ இதில் இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் ஜி.
சரி, இதில் இருக்கிற ஃபெசிலிஸ்ட்டு ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி power steering, power window, A C, நல்லா அருமையான சீட் கவர். வண்டி நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புது டயர்ஸ். வண்டி இன்டீரியர்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது. வண்டி என்ஜின் வந்து தரமாக இருக்குது.
வண்டி ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாம் நல்லா இருக்குங்க. சென்ட்ரல் லாக்கிங், வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. நல்லா இன்டீரியர் கேபின் எல்லாமே நல்லா இருக்குது.
அவர் உள்ள பார்த்து
ஏசி நல்லா சில் ஏசியாக வந்து உங்களுக்கு வரும். வண்டி நல்லா தரமாக இருக்குங்க. ஜி இப்போ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓஎல்எக்ஸ் இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குது.
சொல்லுங்கள் ஜி. சரிங்க.
நீங்கள் என்ன விலைன்னா கொடுக்கலான் இருக்கீங்க?
இல்லை, நானும் பார்த்தேன் ஓஎல்எக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ரேண்டமாக வந்து எல்லோரும் விலை போடுறதா, நாங்களும் வந்து பார்த்துட்டு தான் விலை போடுவோம். ஏன்னா மித்தவங்க எப்படி போடுறாங்க அவங்கள கூட நம்ம எப்படி பெட்டராக போடலாம் அப்படின்னு நான் யோசிப்போம்.
சரி
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாருக்காக, அதாவது இந்த க வீடியோக்காகவே ஒன்றே முக்கால் லட்ச ரூபா ஃபைனல் கொடுத்துடலாம். மெக்கானிக் வந்து கூட்டு வந்து செக் பண்ணி கூட எடுத்து நம்பி எடுத்துக்கலாம். நாங்கள் சொல்கிறதுங்கிறத விட நம்பி எடுத்துக்கலாம். ஒன்றே முக்கால் லட்ச ரூபா கொடுத்துடலாம் சார். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான செடான் டைப் பார்த்தீங்கன்னா ஃபியட் லினியா. ஸோ நல்ல ஃபேன்சியான வண்டி இது. நல்லா லுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஹை லுக் இருக்கும். ஓடிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் பார்த்தாவே இந்த வண்டியோட இந்த வண்டியில் போனாவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வண்டியில் போகிறதா தான் மதிப்பாக இருக்கும். ஆனால் நம்ம போகிற ரேட்டை பார்த்தோம்னா வெளியில் இருக்கிறது தெரியாது சார். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. மூணு ஓனர் வந்துடுது. பெட்ரோல், எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. வண்டியில் இருக்குது. என்னென்ன ஆப்ஷன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். அது என்னென்னு சொல்லுங்கள்.
சார் வாங்க காரை பார்க்கலாம். வண்டி ஃபியட் லீனியாங்க, செட்டான் வகையான காரு, நல்ல தரமான என்ஜின் இருக்குது. நாலு டயர் ஒரு எண்பது சதவீத கண்டிஷன் நல்லா இருக்குது. லெதர் சீட் கவரு, அருமையான லக்ஸரியான வண்டிங்க. Power steering, power window, A C, central locking, music system எல்லாமே இருக்குது. ஏசியெல்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. எல்லாமே தரமாக இருக்குது. எந்த ஒரு வண்டியில் ஸ்க்ராச்சஸோ வேறு எந்த ஒரு எதுவுமே இல்லைங்க. தெளிவாக இருக்குது. பாடி இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி எல்லாமே அருமையாக இருக்குது. குட் கண்டிஷன் வண்டிங்க. ஜி இது என்ன ரேட்டு வருதுங்க? என்ன விலைன்னா நம்ம கொடுக்கல வண்டி?
என்ன விலைடா கொடுக்கலாம்? ஒன்று எண்பத்தஞ்சு நம்ம நேற்று போஸ்ட் போஸ்ட் பண்ணியிருந்ததுங்க. ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி ஒன்று எழுபத்தஞ்சுனா கொடுத்துடலாம் சார். எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ரெனால்டு லோகன். இது வந்து உங்களுக்கு ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் லாக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் இது. இது பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டை பற்றி சொல்கிறேன் சார். அந்த ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்
வாங்க வண்டி பார்ப்போம். வண்டி இது மகேந்திர ரெனால்ட் லோகனுங்க. டீசல் இன்ஜின் வண்டி. வண்டி நல்லா தரமாக இருக்குது. நாலு டயரும் புது டயரு. இன்டீரியர் வந்து ஏசி நல்லா இருக்குது. Power steering, power window, central locking, music system எல்லாமே நல்லா இருக்குது. லெதர் சீட் கவர்ஸ், நல்லா இன்டீரியர் நல்லா தெளிவாக இருக்குது. எக்ஸ்டீரியர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் பெருசாக ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவும் இல்லை, தெளிவாக இருக்குது. அருமையான வண்டிங்க. சரி, என்ன விலைன்னு அந்த வண்டி கொடுக்கலாங்க?
சார். பெட்ரோல் வண்டிக்கு வந்து ஒரு ரேட் இருக்கும், டீசல் வண்டிக்கு ஒரு ரேட் இருக்குது. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்று அறுபத்தஞ்சு சொல்லலான்ட்டு இருந்தது, ஒன்று ஐம்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாங்க.
சரி
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாடா மான்சா. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. அப்ராக்சிமேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் பக்கம் ஓடி இருக்குது. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார். அப்படி என்ன
சார் வாங்க வண்டி பார்க்கலாம்.
வண்டி பெட்ரோல் இன்ஜின் வண்டிங்க. வண்டி நாலு டயர் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. ஏசி இருக்குது, power steering, power window, central locking எல்லாமே இருக்குது. Touch screen mobile music system இருக்குது. ரிவர்ஸ் கேமரா, இந்த மாதிரி ஃபுல் ஆப்ஷனோட வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி இன்டீரியர் அருமையாக இருக்குது. எக்ஸ்டீரியரும் பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது. அருமையான வண்டிங்க. சார், இந்த வண்டி என்ன விலைன்னா கொடுக்கலான் இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சுனா கொடுத்துர்லாங்க. ஏன்னா நல்ல ரேட்டு தான். ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு டாடா மான்சாங்கிறது வந்து நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் தான் இது.
சரி
ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துர்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எலன்ட்ரா. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி கூட. ஃபுல் ஆப்ஷன் வண்டின்னா பார்த்தீங்கன்னா ஏர் பேக், ஏபிஎஸ் அந்த அந்த டைப் வந்துடும் அலாய் வீலோட. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஓனர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. ஸோ வாங்க இதோட என்ன டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்.
சார், வண்டி பற்றி பார்க்கலாங்க. வண்டி நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீத கண்டிஷனில் இருக்குது. பவர் விண்டோ இருக்குது, power steering, A C, central locking இருக்குங்க. ஏபிஎஸ் ஏர் பேக் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குங்க. இன்டீரியர் அருமையாக நல்லா இருக்குது. நல்லா குஷன் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. அருமையான வண்டிங்க. ஏ
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் நம்பருங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு ஒரு நல்ல, ஏன்னா ஃபுல் ஆப்ஷன் டைப் வண்டி, ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல் எல்லாமே வந்துடுது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருதுங்க. ரீசனபிளாக நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம், ஒரு ஒன்று பத்து அந்த ரேஞ்சுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி ஹுண்டாய் அசன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஓனர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு ஓனர் வந்துடுது. பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வாங்க அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார்.
உங்கள் வண்டி பார்ப்போம். வண்டி பெட்ரோல் இன்ஜினுங்க. என்ஜின் நல்லா தரமாக இருக்குது. வண்டி நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. Power steering, power window, music system எல்லாமே இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. லெதர் சீட் கவரு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இன்டீரியர் வந்து அருமையாக இருக்குங்க. வண்டியோட வெளித்தோற்றம் பார்த்தீங்கன்னா நல்லா எந்த ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. பாடி நல்ல கண்டிஷனில் இருக்குது.
இது வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது வருதுங்க. வெரி ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ரீசனபிளாக கம்மி பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இது பார்த்தீங்கன்னா புக்கெல்லாம் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி சுசுகி வெர்ஷா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே ஃபுல்லி ரீபெயிண்டடு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்குது, மாத தேவையில்லை எதுவும். பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் சீட் வண்டி தான் இது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ஒரே ஒரு சீட் மட்டும் கம்மியாக இருக்கும், அது நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். செவன் சீட்டு தான் ஆக்சுவலாக. உங்களுக்கு நார்மல் விண்டோ வந்துடும்.
ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வரும், நார்மல் விண்டோ தான் வருது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருபது வருதுங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக நான் போ போன வீடியோ நிறைய வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருந்தேங்க. இது மாருதி ஈகோ ஈகோன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஈகோ இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி வெர்ஷா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஓல்டு டைப். இது இது ஒன்று இருபது பட்ஜெட் வருதுங்க.